இப்படி அவர் பூஜை செய்து கொண்டே வர அவருக்கும் வயசாகுது. தனக்கு பிறகு இந்த முருகப்பெருமானை யார் பார்த்துப்பாங்க அப்படிங்கிற கவலை அவருக்கு வருது. தன்னுடைய பக்தன் கவலைப்படுறத முருகப்பெருமான் விரும்புவாரா என்ன? அதனால அவர் என்ன பண்ணார் அப்படின்னா, அந்த ஆட்டிடையரினுடைய கனவுல தோன்றி என்ன சொன்னார் அப்படின்னா, இங்க இருந்து கொஞ்ச தூரத்துல ஆய்க்குடி அப்படிங்கிற அற்புதமான ஊர் இருக்கு. அந்த ஊர்ல வேம்பு, அரசு, மா, கருவேப்பிலை, மாதுளை அப்படின்னு சொல்லப்படக்கூடிய 5 மரங்கள் சிவன், சக்தி, கணபதி, சூரியன், மகாவிஷ்ணு அப்படின்னு சொல்லப்படக்கூடிய 5 முக்கியமான தேவதைகளினுடைய வடிவமாக காட்சி கொடுக்குது. அந்த மரங்களுக்கு அடியில என்ன பிரதிஷ்டை செஞ்சிரு, இதுக்கப்புறம் வரக்கூடியவர்கள் அத்தனை பேரும் என்ன சிவராம பாலசுப்பிரமணியனாக வழிபட்டு பலவிதமான இன்பங்களை அடைவாங்க அப்படின்னு முருகப்பெருமான் சொல்றார். அப்போ அந்த ஆட்டிடையருக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, சரி பக்கத்து ஊர்ல ஆய்க்குடின்னு ஒரு ஊர் இருக்கு, சரி அந்த ஊர்ல எந்த இடத்துல இப்படி 5 மரங்களும் சேர்ந்து வளர்ந்திருக்கும் நான் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு அவருக்கு சுத்தமா புரியல. அதனால எதிர்க்க கனவுல அவருக்கு காட்சி கொடுத்த முருகன் இருந்தார் இல்லையா, அவர்கிட்டயே கேட்கிறாராம், எப்படி எப்படி நான் கண்டுபிடிப்பேன் அந்த 5 மரங்களும் சேர்ந்து இருக்கக்கூடிய இடத்த அப்படின்னு. முருகப்பெருமான் சிரிச்சுக்கிட்டே அதுக்கு நான் வழிகாட்டுறேன் அப்படின்னு சொன்னார். இப்படி முருகப்பெருமான் சொல்லவும் அவரோட கனவானது கலைஞ்சிருது. டக்குன்னு எழுந்து பாக்குறார் அந்த ஆட்டிடையன். அவரோட கண்ணுக்கு எதிர்க்க ஒரு ஆடு, செம்மறி ஆடு நல்லா கொம்பு முளைக்க அப்படி நிக்குது. அந்த ஆடுக்கு சுத்தி ஒரு தெய்வீக ஒளி தெரியுது. அப்பதான் அவருக்கு புரிஞ்சது, இது அவர் மேய்க்கக்கூடிய ஆடு இல்ல, ஏதோ ஒரு தெய்வீகமான ஆடு அப்படின்னு. ஆகமங்கள்ல சில முக்கியமான ஆகமங்கள் பிரம்மாவினுடைய வேள்வியிலிருந்து தோன்றிய ஆடை முருகப்பெருமான் வாகனமாக வைத்திருக்கார் அப்படின்னு சொல்லுது. அந்த வகையில மயிலும் முருகனினுடைய வாகனம் தான், ஆடும் முருகனினுடைய வாகனம் தான். இப்படி முருகப்பெருமான் தன்னினுடைய வாகனமான ஆடை அனுப்பி அந்த ஆட்டிடையருக்கு இருக்கக்கூடிய இடத்தை, அதாவது தான் எங்க இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாரோ அந்த இடத்தை காட்டணும் அப்படின்னு முடிவு பண்றார். ஆட்டிடையர் தன்னை பார்த்துட்டார் அப்படின்னு தெரிஞ்சதும் இந்த ஆடு என்ன பண்ணுது அப்படின்னா வேகமா ஓடுது. ஓடின இந்த ஆட்டுக்கு பின்னாடியே இந்த ஆட்டிடையரும் ஓடுறார். அப்படி ஓடிக்கிட்டே இருக்கும் பொழுது அந்த ஆடு அழகாக இந்த ஆய்க்குடி அப்படிங்கிற ஊருக்கு வருது. இந்த ஆய்க்குடி அப்படிங்கிற ஊர்ல அந்த 5 மரங்களும் எப்படி முருகப்பெருமான் சொன்னாரோ அதை போலவே சேர்ந்து வளர்ந்த அந்த இடத்துல போய் நிக்குது. 5 மரங்களையும் சேர்த்து ஒரு சுத்து சுத்திட்டு அந்த மரத்துக்குள்ள புகுந்து இந்த ஆடானது மறைஞ்சு போயிடுது.